அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். நான் சாலை போக்குவரத்து மோட்டார் தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி. முருகேசன். சேலம் மாவட்ட சாலை போக்குவரத்து மோட்டார் தொழிலாளர் சங்கம் என்பது மோட்டார் தொழிலாளர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கமானது தற்பொழுது அகில இந்திய அளவில் அகில இந்திய சாலை போக்குவரத்து மோட்டார் சம்மேளனம் என உள்ளது. இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களுக்கு, மோட்டார் தொழிலாளர்களுக்கு முடிந்தவரை அவர்களுக்கு போலீஸ் பிரச்சனைகள், ஃபைனான்ஸ் பிரச்சனைகள் மற்றும் அரசுகளால் கொண்டு வரப்படுகிற இந்த BNS சட்டங்கள் இதையெல்லாம் எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். சாலை போக்குவரத்து சங்கம் என்பது அகில இந்திய அளவில் இருப்பதால் வேறு மாநிலங்களில் இங்கிருந்து செல்லக்கூடிய ஓட்டுநர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் நாங்கள் அங்கே உள்ள நிர்வாகிகளை வைத்து செய்து வருவதால் இங்குள்ள ஓட்டுநர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளார்கள். நமக்கென்று ஒரு சங்கம் உள்ளது, அது சாலை போக்குவரத்து மோட்டார் தொழிலாளர் சங்கம்தான் என்ற விதத்தில் பல சங்கங்கள் பல பேர் நம்முடன் இணைந்து உறுப்பினராகிறார்கள். சேலம் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 45க்கு மேற்பட்ட ஸ்டாண்டுகள் நம்முடைய சங்கத்தில் உள்ளது. கூறப்போனால் தமிழ்நாட்டிலேயே சாலை போக்குவரத்து மோட்டார் தொழிலாளர் சம்மேளனம் தான் உயிரோட்டமாக இருக்கிறதே தவிர மற்றவர்கள் எல்லாம் உயிரோட்டம் இல்லாத சங்கமாகத்தான் உள்ளது. எனவே வருகிற november 6 to 9 வரை Coimbatore இல் நடைபெறுகின்ற CITUனுடைய 16வது மாநாட்டு சாலை CITUனுடைய 16வது தொழிற்சங்க மாநாட்டிற்கு அனைவரையும் வர வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன், சேலத்திலிருந்து சேலம் சிறை தியாகிகளுடைய ஞாபகார்த்தமாக வருகிற 3ஆம் தேதி, அதாவது november 3ஆம் தேதி அன்று சேலம் சிறை தியாகிகள் ஞாபகமாக சேலம் சிறையிலிருந்து ஜோதி பயணம் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை வழியாக கோவை நோக்கி செல்லுகிறது. இங்கே இந்த தியாகிகளுடைய தியாகம் என்பது பெரிய பெரிய வரலாறு. ஏனென்றால் ஏற்கனவே சென்னை ராஜதானியாக இருந்தபோது இங்கே அப்போது 1950இல் இங்கே காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. சுதந்திரத்திற்காக எல்லாரும் போராடி நம்முடைய சுதந்திரத்தை வாங்குவதற்கு 1947இல் போராடி குண்டடிப்பட்டு அமைதியான நிலையிலும் பெற்ற சுதந்திரத்திலும் இந்த நம்முடைய இந்தியர்களே இப்படி இந்த ஆட்சியால் சுட்டுக் கொல்லப்பட்டது மிகவும் வேதனையாக உள்ளது.
ஏனென்றால் காங்கிரஸ் ஆட்சி தான் அப்போ நடந்து கொண்டிருந்தது. அரசியல் கைதிகளாக உள்ளே சென்ற நம்ம தோழர்களை அவர்கள் அதாவது கிரிமினல் கைதிகளாக நடத்த முயற்சிக்கும் போது நம்முடைய தோழர்கள் ஏன் இந்த மாதிரி நடத்தி கொள்கிறீர்கள், இப்படிலாம் செய்யக்கூடாது என்று ஜெயிலுக்குள்ளாரையே தர்ணா காத்திருப்பு போராட்டம்லாம் செய்யும்போது அப்பொழுது இந்த இவர்கள் செய்வதையெல்லாம் கம்யூனிஸ்டுகள் செய்வதை பொறுத்து கொள்ளாத காங்கிரஸ் ஆட்சி துப்பாக்கி சூடு நடத்தி நம்முடைய தோழர்கள் 22 பேர் அந்த குண்டடிப்பட்டு இறந்தார்கள். அந்த நாளை சேலம் சிறை தியாகிகள் நாளாக பிப்ரவரி 11 அன்று ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த ஜோதி பயணம் வெற்றி பெறவும், மாநாடு சிறப்பாக நடந்து பேரணி சிறப்பிக்கவும் சாலை போக்குவரத்து மோட்டார் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்று அழைக்கிறேன். நன்றி.